தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட் தொடங்கப்படுறதும் புதிய விரிவாக்கமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. இந்தியாவோட முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் எக்ஸ்போர்ட் மையமாக தமிழ்நாடு விளங்குகிறது. டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு இடையான நம்மளோட கூட்டு முயற்சி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் கேட்க விரும்புகிறது, இதோட அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டோட சென்ட்ரல் அண்ட் சவுத் டிஸ்ட்ரிக்ட்களையும் உங்களுடைய விரிவாக்க திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு திறன்வளத்தை கருத்தில் கொண்டு ஒரு R&D சென்டரையும் நீங்கள் சென்னையிலும் கோவையிலும் அமைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் மேற்கொள்கிற தொழில் முயற்சிகளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் எங்கள் திராவிட மாடல் அரசு முழுமையாக வழங்கும் என்று உறுதியளித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நன்றியுரையாற்ற டெல்டா எலக்ட்ரானிக்ஸின் தலைவர் திரு பெஞ்சமின் லின் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். To conclude today's ceremony, may I please invite Mr. Benjamin Lin, President of Delta Electronics India, a visionary leader with decades of experience across Delta's global operations, to deliver the vote of thanks.
Krishnagiri மாவட்டம் குருபரப்பள்ளியில் டெல்டா ஸ்மார்ட் உற்பத்தி ஆலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அவர் உரையாற்றிய காட்சிகளை நாம் பார்த்தோம். இந்தியாவின் முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் மையமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எலக்ட்ரானிக்ஸ் துறையில் டெல்டா முன்னணி நிறுவனமாக வளர்ந்துள்ளது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் மையமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.